பூராட நட்சத்திரம் வந்து ஜென்ரலா பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ரொம்ப ஒரு உஷ்ணத்தன்மை வாய்ந்த ஒரு நட்சத்திரம் தான் ஸோ இதனுடைய நட்சத்திர ஆரம்ப தசா நம்ம சுக்கரனாக இருந்தாலும் கூட இப்போ பொதுவா சொல்லுவாங்க பூராட நட்சத்திரம் வந்து போராட்டம் ஜாஸ்தி அப்படின்னு அது எல்லாருக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டா இருக்குமா அப்படிங்கிறது தெரியல பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தாரதோஷம் வந்து நம்ம பூரம் உத்தரம்க்கு சொன்னது போல இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களினுடைய தகப்பன் வழி அந்த உறவு முறையில வந்து கொஞ்சம் நிறைய பாதிப்புகள் வந்து இருக்கும் சில பேர் அப்பா அம்மாவை விட்டுட்டு இன்னொரு இடத்துல வளரக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம் இப்படி அந்த அப்பா அம்மா உறவுகளுக்கு சில பாதிப்புகள் வருவதற்கான இது தோஷம் வந்து இந்த பூராட நட்சத்திரத்துக்கு வந்து உண்டு இவங்க என்ன செய்யணும் இல்லை இந்த தோஷ நிவர்த்திக்கு இவங்க என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுறதோ நவகிரகத்தில் வந்து சூரியனை வந்து வழிபாடு செய்கிறது இல்லை டெய்லியே வந்து ஆதித்ய கிருதயம் படிக்கிறது உண்டான இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்யறது சூரியனார் கோவில் வந்து ஞாத்திக்கிழமையில போயிட்டு வர்றது சப்தமி திதியில வந்து இவங்க சூரியனை வழிபாடு பண்ணுறது இது எல்லாமே இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தோஷ நிவர்த்தியை கொடுக்கும் நட்சத்திர ரீதியாக ஸோ வாழ்க்கையில ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு தடங்கள் அப்படின்னு வரும் பொழுது இதை பண்ணிண்டே வரைச்ச அந்த தடங்கள் வந்து இல்லாமல் ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும் அது படிப்பாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் திருமண விஷயங்களாக இருக்கலாம் குழந்தை பாக்கியமாக இருக்கலாம் இது இது எல்லாம் ஒரு தடையில்லாம இருக்கணும் அப்படின்னா போராட நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய வழிபாடு செய்யலாம் அப்படி இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ண முடியலன்னா சப்தமி அன்னைக்கு அந்த வழிபாடை வந்து சூரியனுக்காக செய்யலாம்